எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் என்னோடய தோட்டம், நான் சின்னதாக ஒரு மாடி தோட்டம் வச்சுருக்கேன். அதில் என்னென்னலாம் செடி வச்சுருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப சின்னது தான். ஃபஸ்ட்டு எடுத்ததும் இந்த கரும்பு செடி தான் இருக்கும். இந்த கரும்பு வந்து லாஸ்ட் இயர் பொங்கல் அப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு மீதியை சும்மா மண்ணில் வச்சோம். அது பார்த்தா இவ்வளோ பெருசாக இப்போ வளர்ந்துருச்சு. நாங்கள் மாடியில் வளராதுன்னு நினச்சோம், பட் அதுக்கு இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. அது கூட இது வந்து ஏதோ ஒரு செடி, பூச்செடி, கல்யாணத்தில் ஏதோ கொடுத்தாங்க, அந்த செடி வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து ஸ்டார் ஃப்ரூட் செடி. இன்னும் இலை இல்லைன்னுலாம் பார்க்காதீங்க, இலையை ஃபுல்லாக நான் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய பூ பூக்கும், நிறைய காய் காக்கும். இப்போது அவ்வளோவா பூ பூக்கலை, காய் ரெண்டே ரெண்டு காய் தான். தெரியுதா உங்களுக்கு? இங்கே ஒரு காய், இதோ கீழே ஒரு காய், ரெண்டு காய் தான் காய்ச்சிருக்கு. அதனால் ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான், அந்த இலையெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டால் காய்க்கு போகிற சத்து நல்லா போகும், பூ நல்லா பூக்கும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதனால் ஃபுல்லாகவே ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து நெல்லிக்காய் செடி. இதுவும் ஏன் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்கன்னா, நான் இது போன்சாய் ட்ரை பண்ணலாம் நெல்லிக்காயில் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், இத்தனோண்டு செடியிலேயே இதோட தண்டு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நல்லா நிறைய நல்லா வரும். பட் நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு சின்னதாகவே மெயின்டைன் பண்ணுறேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து புதினா. புதினா நிறைய இருந்தது, இங்கே ஃபுல்லாக இருந்தது. நான் கட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். புதினா வந்து சும்மா கடையில் வாங்கிட்டு வருவோம்ல, அந்த குச்சியெல்லாம் நட்டு வச்சதுலேயே நல்லா புஷ்ஷியாக நிறைய வந்தது புதினா. அதுக்கப்புறம் அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா பாவக்காய். ஃபஸ்ட்டே நிறைய பாவக்காய் கொடி இருந்தது, அது ரொம்ப அதிகமாயிடுச்சு, எல்லா செடியிலையும் படருதுன்னு பிடுங்கி விட்டுட்டேன். இப்போ அது தானாகவே மறுபடியும் வளர்ந்து வருது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது கொய்யாக்காய். கொய்யாக்காவையும் நான் அதே தான் பண்ணுறேன், கொய்யா மரம் அதே தான் பண்ணுறேன். போன்சாய் பண்ணலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பிரிக் எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா பெருசாக இருக்கும். ஆனால் இது சின்ன மரமாக இருக்கும். இந்த தக்காளி பூண்டுலாம் தானாகவே வளருது. ஐயோ பிடிங்கிட்டேன் பாருங்கள், தக்காளி தானாகவே அதுவே வளருது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது தனியாக ஒரு கொய்யா மரம். இதெல்லாம் தானாக வளர்ந்த கொய்யா மரம். இது வந்து நித்திய மல்லி செடி. இங்கே பக்கத்து வீட்டில் கொஞ்சம் கேட்டு ஒரு களை வச்சேன், வளருமா வளராதான்ட்டு துளுக்குது, தெரியுதா? இது வச்சு ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. 2 வீக்ஸ் கூட இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தா அது துளுத்து வருது.
அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி குழந்தைங்களுக்காக சும்மா ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன இவ்வளோ தான் இருக்கும், அவ்வளோ கொம்பு தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். அது பார்த்தா இப்போ நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருச்சு. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து செம்பருத்தி. இது ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரியான செம்பருத்தி. ஃபஸ்ட்டு நல்லா பூத்துது, இப்போ ஏன் பூக்க மாட்டேதுன்னு தெரியல. ஆனால் இலை நல்லா வந்துட்டே இருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது அதுலேயே இது ரெண்டும் கம்பைனாக வந்தது, தனித்தனியாக வரல, ஒரே கவரில். அதான் இந்த ஃபங்க்ஷனில் கொடுத்தாங்கல்ல அதில் வந்தது. இது வந்து அந்த அடுக்கு மல்லி நீட்டாக இருக்குது. அந்த மல்லி பேர் எனக்கு தெரியல, மல்லி செடி. அப்படியே இங்கே வந்தால் துளசி, சும்மா சும்மா வச்சுருக்கேன். இது துளசி செடி. இது வந்து இந்த கிறிஸ்மஸ் செடி, அழகுக்காக. எனக்கு ரொம்ப ஆசை இந்த செடி வாங்கணும்னு சொல்லிட்டு. அது இன்னும் ரீபாட் பண்ணலை, பாட்லாம் வாங்கி வச்சிருக்கேன். மண் இல்லாததுனால இன்னும் ரீபாட் பண்ணாமல் இருக்கேன். அப்புறம் இது வந்து ரோஸ் செடி, button rose, pink colour button rose. இது வாங்கிட்டு வந்தும் ஒரு 2 வீக்ஸ் ஆகுது. நான் 2 பூ பறிச்சுட்டேன், இப்போ 3வது மொட்டு விட்டுருக்கு. இது எப்போ பூக்கும்னு தெரியல. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா செடிஸ்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு பாட் இல்லாததுனால ஒரு பெரிய க்ரோ பேக்கில் அப்படியே மொத்தமாக வச்சுட்டேன். இதில் இந்த செடி பேர் எனக்கு தெரியல. இது ஸ்னேக் பிளான்ட்டு. ஸ்னேக் பிளான்ட்டு 2 வெரைட்டி இருக்குது. இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, இது ஒரு வெரைட்டி, 2 வெரைட்டி இருக்குது. அதான் எக்ஸ்ட்ரா பிளான்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன். இது டேபிள் ரோஸ். இது ரொம்ப குட்டியாக ஒரே ஒரு இதுதான் வச்சேன். இது 1 மந்த்து கூட ஆகல, அதுக்குள்ளே இவ்வளோ பூத்துருச்சு. 1 மந்த் கூட முழுசாக இருக்காது, அதுக்குள்ளே பார்த்தா இவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு இது. அப்புறம் இது வந்து செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தி. சும்மா களை தான் எடுத்துகிட்டு வந்து வச்சேன். துளுக்குது, தெரியுதா? துளுத்து வருது இப்போதான். இதுவும் அதே தான். இது மல்லிப்பூ செடி, இப்போதான் வளருது. இதுவும் மல்லிப்பூ. இது என்னன்னு தெரியல, அது கூடவே வந்தது. இது மல்லி, இதுவும் மல்லி. இந்த மல்லி வச்சு ஒரு 6 மந்த்ஸ் அப்படி இருக்கும். டெய்லி கம்பல்சரி 2 பூ வந்துடும். சின்ன செடி தான், டெய்லி 2 பூ. இப்போ கூட பாருங்கள், இன்னைக்கு ஒரு 2 பூ இருக்குது. இன்னும் நான் பறிக்கல, பறிக்கணும். இது பறிச்சதும் இந்த இதுவை வந்து கட் பண்ணி விட்டுருவேன். அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா பால் கவர்லாம் இருக்குது, கண்டுக்காதீங்க. இந்த சைடு வந்து இந்த கோல்டன் சைப்ரஸ் சொல்லுவாங்களே, இதுவும் வந்து இன்னும் ரீபாட் பண்ணல, அந்த பாட்டோடையே தான் அப்படியே வச்சுருக்கேன். ரீபாட் பண்ணணும். இது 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 என்ன செடின்னு தெரியல, நல்லா தான் வளர்ந்து வந்தது, திடீர்னு காயுது. இதுவும் கல்யாணத்தில் கூட என்கிட்ட இருக்க முக்கால்வாசி கல்யாணத்தில் கொடுத்தது தான். நான் அதிகமாக செடி வெளியிலேருந்து வாங்க மாட்டேன். இது வந்து அது என்ன எலிஃபண்ட் இயர் சொல்லுவாங்கல்ல, அது ஒருத்தவங்க கொடுத்தாங்க எனக்கு. இப்போ தான் வச்சேன், அது வருது, வேர்லாம் வந்துட்டு இருக்கு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை செடி, 2 எலுமிச்சை செடி. இதெல்லாம் நான் காசு கொடுத்து வாங்கிலாம் வைக்கல, சும்மா அப்படியே விதை போட்டது, அப்படியே அது வளர்ந்து வருது. இது எதுவும் ஹேரோ ஏதோ சொல்லுவாங்க, குரோட்டன்ஸ் மாதிரி. இது வந்து கருவேப்பிலை. இது நல்லா வளர்ந்துட்டு இருந்தது, நல்லா துளுத்து வளர்ந்துட்டு இருந்தது. ஆனால் இது கூட வந்து வெள்ளரி கொடி ஒன்று வந்துச்சு. அந்த கொடி வந்து என்னாச்சு, ஃபுல்லாக இதோட இது சத்து எல்லாம் அது எடுத்துக்கிச்சு. நல்லா இருந்தது கொடி, திடீர்னு பார்த்தா வாடிடுச்சு. அதனால பிடுங்கி போட்டுட்டேன். இனிமே தான் இது துளுக்கும்னு நினைக்கிறேன். இப்போ துளுத்து வருது. இது பார்த்தா கஸ்டர்ட் ஆப்பிள் செடி. இதுவுமே நான் வாங்கிலாம் வைக்கல, சும்மா சாப்பிட்டு விதை போட்டதில் வளர்ந்தது. அதை எடுத்து வேறு பேக்கில் வச்சுருக்கேன். இதுவுமே சொன்னல 2 வாரத்துக்கு முன்னாடி தான் வச்சேன்னு சொல்லி, நித்தியமல்லி நல்லா துளுத்து வருது. இதில் இங்கே தெரியுதா ஒரு ஸ்டெம்? இது வந்து மாங்காய் செடி. இது இருந்தது, மழையில் நிறைய தண்ணி வந்து ஒரு மாதிரி அழுகிடுச்சு, அதனால கட் பண்ணி விட்டுருக்கேன். வளர்ந்தா நல்லா இருக்கும். இந்த சைடு வந்தீங்கன்னா இது வந்து நாகப்பழம். இதுவுமே நான் வாங்கிலாம் வைக்கல, தானாக அதுவே வளருது. இது பூண்டு, வீட்டில் இருக்க பூண்டை சும்மா வச்சு விட்டேன், முளைச்சிட்ருக்கு. இதில் இஞ்சி வச்சிருக்கேன், இப்போ தான் குட்டியாக வருது, வரும் இனிமே தான். வந்து வெளியே வரும்போது நான் காட்டுறேன். இது வந்து நாங்கள் கட் பண்ணுறல அந்த இலைலாம் கட் பண்ணேன்னு சொன்னல, அதெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுப்பேன், செடிக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் இது ஆலுவேரா, ரொம்ப பழைய செடி, இது சரி பண்ணணும், சரி பண்ணி வைக்கணும். இது இல்லாமல் இங்கே ஒரு ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டி, என்கிட்ட அவ்வளோவா பாட்ஸ் இல்லை, அதனால் இதில் வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டி. அவ்வளோதான். இவ்வளோ செடி தான் இப்போதைக்கு இருக்குது. ஃப்ரண்ட்டில் பாதி செடி இருக்குது, அது நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.